ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு சின்ன பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருக்கிறவங்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கை கருவேப்பிலை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணக்கலாங்க. ஆச்சி சிக்கன் மசாலா தூள் பாக்கெட் ரெண்டு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் பாக்கெட் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன். இந்த பதத்துக்கு கருக விடாமல் வணக்கிறோனுங்க. எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியை போட்டு ஒரு லேசாக வணக்கு வணக்கிடலாங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி நல்லா சில்லுன்னு ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாங்க. ஊற்றிக்கோங்க. உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா பத்து வாட்டி கழுவி கறியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி கறியை குக்கரில் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கணுங்க. தண்ணி நல்லா வேணுங்கிற அளவு ஊற்றி பத்து விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. குக்கரில் பத்து விசில் விட்டு குழம்பு நல்லா சுண்ட வச்சு கறி வெந்துருச்சு. வெந்த கறியை கொஞ்சமாக குழம்பு ஊற்றி இந்த மாதிரி சுண்ட வைக்கணுங்க. இது ரோஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.